ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் தண்ணி குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சிக்கன் தண்ணி குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சாதத்தோடையும் தோசை இட்லியோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக இந்த குழம்பை வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் குழம்பை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மண் சட்டியில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 5-6 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்ச உடனே இதோடவே ஒரு 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இஞ்சி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா ஈரத்தன்மை போற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி பண்றதுக்காக மண் சட்டி வச்சிருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 5-6 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டா வதங்கினோடனே நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ கிளீன் பண்ண சிக்கன் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேருக்கு சரியா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். சிக்கன்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நான் அப்படியே விட்டுருந்தேன். மீடியம் ஃபிளேம்லயே விட்டுருந்தேன். சிக்கன்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி குழம்புங்கிறனால கொஞ்சம் எக்ஸஸாவே தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்ல அப்படி மூடி வச்சிடலாங்க. ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிருந்தேன். எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பரா நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டா இருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்டா வந்திருக்குங்க. இந்த டைமிங்ல உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியா நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி. இந்த கன்சிஸ்டன்சியில் குழம்பு இருக்குது. ஆறுனா கொஞ்சம் கெட்டியாகுங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னி கூட தண்ணி சேர்த்து நீங்கள் இன்னியுமே தண்ணி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த தண்ணி குழம்பை நான் இன்னைக்கு சாதத்தோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது போல் டேஸ்டியான இந்த சிக்கன் தண்ணி குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.